தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மேசராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேசராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மேசராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பகவானின் பயிற்சிகள் உங்களுடைய ராசிக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்கும், உங்களுக்கு எது போன்ற ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மேசராசி நண்பர்களே, யார் இந்த குரு பகவான்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை இமைப்பொழுதில் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் குரு பகவான். ஏன் இந்த குரு பகவானுக்கு இவ்வளவு வலிமை அதிகம் என்று பார்க்கலாம். குரு பகவான் பிரகஸ்பதி, குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஒன்பது கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர். காலச்சக்கரத்தில் ஒன்பதாம் பாவகத்தையும் பனிரெண்டாம் பாவகத்தையும் இயக்கக்கூடியவர். உங்களுடைய ராசி காலச்சக்கரத்தில் முதல் ராசியாக வருவதால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தையும் பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவர். பனிரெண்டாம் பாவகம் என்பது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவரே குரு பகவான். ஆக இந்த குரு பகவான் இயற்கையில் பரிபூர்ண சுபகிரகமாக வருகின்றார். அதே போல ஒன்பது நவகிரகங்களுக்கும் ஒளி வழங்கக்கூடியவர், அதே போல அறிவு மதியை வழங்கக்கூடியவர். தான் பெற்ற ஒரு கல்வி ஞானத்தையும் தன்கிட்ட இருக்கக்கூடிய நல் ஒழுக்கத்தையும் மற்ற எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு ஆசானாக இந்த குரு பகவான் வருகின்றார். ஆக இந்த குரு பகவானது பயிற்சி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான ஒரு முன்னேற்றங்களையும் மேன்மையையும் கொடுக்கும். இவரது பார்வைன்னு பார்க்கும் பொழுது தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்தையும் முதல் பார்வையாக, இரண்டாம் பார்வையாக ஏழாம் பாவகத்தையும், மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் பாவகத்தையும் பார்ப்பார். ஆக குரு பகவானது பார்வைன்னு பார்க்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது அதே போல குரு பகவானுக்கு இன்னொரு சிறப்பம்சம், தான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம். ஒரு நெகட்டிவான ஒரு இடத்தை பார்த்தாலும் கூட அந்த நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா மாற்றக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் பாருங்க, குரு பார்க்க கோடி பரிவர்த்தனை என்று சொல்கின்றோம். இவ்வளவு அற்புதமான குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் மேசராசி நண்பர்களுக்கு ஜென்மத்தில் இருந்தார். அவரது பார்வை உங்களுடைய ஜாதகத்தில் சுபஸ்தானங்களில் விழுந்திருந்தாலும் கூட குரு பகவானே சுபத்தன்மையை இழந்திருந்தார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்களில் குரு ராகுவுடைய இணைவு, அதே போல ஆண்டின் முடிவு காலகட்டங்களில் குரு வக்ரகதியில் இருந்தார். குருவுடைய சுபத்தன்மை சற்றே குறைந்தது. மேசராசி நண்பர்களுக்கு குரு பகவான் ஜென்மத்தை இருப்பதை காட்டிலும் கூட இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இப்போ அமரப்பெறுவது மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும். பொதுவா மேசராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் தீரும். அதே போல தொழில் தடைகள் விலகும். உயர்ந்த பதவிகள் அருமையான முறையில கிடைக்கும். புகழோடு கூடிய செல்வம், செல்வத்துடன் கூடிய புகழ். இதை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, கிரகங்களில் தனக்காரகர் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். ஸ்தானங்களில் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இரண்டாம் பாவகம். ஆக தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு வலிமை. மேசராசி நண்பர்களுக்கு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அமைப்பு கிடைக்கின்றது. இந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்போ எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இந்த நெருக்கடிகளிலிருந்து ஒரு நன்னிலைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. அதே போல பொதுவாகவே பாருங்க, மேசராசி நண்பர்களுடைய குணம் என்ன? ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மேசராசியில்னு பிறந்துட்டாலே சாதித்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும், அதே போல ஒரு லட்சியத்தோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குணம் உடையவங்க தான் மேசராசி நண்பர்கள். கடந்த காலகட்டங்களில் நீங்க நினைச்சு பார்த்த மாதிரி சாதிச்சிங்களா? அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்துக்கு வந்ததான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இல்லை. அது தொழில் முறையாக இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அல்லது திருமணமா இருக்கலாம், அல்லது கல்வியா இருக்கலாம். ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள். படிக்கிற குழந்தை ஒரு பத்து வயசுனா அவருக்கு தேவை கல்வி. அதே போல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு அப்படின்னா அவருக்கு தேவை வேலை வாய்ப்பு. ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசு அப்படின்னா அவருக்கு தேவை திருமணம். அதே போல முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுனா அவருக்கு தேவை பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை. ஒரு நாற்பது வயசுக்கு மேல சுபகாரியங்கள், நம்ம குடும்பத்துல என்னென்ன நல்லது நடத்தி காமிக்கணும், நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை எப்படி சரி பண்ணி கொண்டு வரணும், அப்படி வயதுக்கு தகுந்த போல் அவரவருடைய தேவை இருக்கும். ஆக மேசராசியில பிறந்த எந்த வயது சார்ந்தவங்களாக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணிக்குவீங்க. பொதுவா தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு வெற்றியையும், அதே போல கல்வியில மிகப்பெரிய ஒரு சாதனையையும், அதை தாண்டி வேலை வாய்ப்புகள் தேடுதல்ல சரியான ஒரு வேலை வாய்ப்புல அமர்றதும், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் விலகிறதும், அதே போல குடும்ப பிரச்சனைகள் தீர்வும், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துல மேன்மையும், இப்படி பலவிதமான ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். அதை தாண்டி மேஷராசி நண்பர்களே, கடந்த காலகட்டங்களில் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்து இன்னைக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில பயணப்பட்டவங்க நிறைய பேர். ஜென்மத்தில் ராகு பகவான், அதே போல ஏழாம் பாவகத்தில் கேது பகவான், தொழில் வகையில பிரச்சனை, தொழில் பார்ட்னர்கள் சரியா இல்லை, நம்பின இடமெல்லாம் பகை, அதே போல உண்மை நினைச்சதெல்லாம் போலியாச்சு, உண்மையான உறவுகள் இல்லை, மனைவியே என்னை புரிஞ்சுக்கல, கணவனே என்னை புரிஞ்சுக்கல, இல்லை என்னுடைய குழந்தைகளே எனக்கு எதிர்மறையா மாறிட்டாங்க, எங்களுக்கான வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் கூட நிம்மதி இல்லாம வாழ்ந்தோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிறைய மேசராசி நண்பர்கள் பயணப்பட்டீங்க. நூறு சதவீதம் உங்களுடைய பிரச்சனைகள் இந்த ஆண்டில் இந்த குரு பகவானால் தீர்வுக்கு வருகின்றது. அடிப்படையான காரணம் என்ன என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தடங்களை தரக்கூடிய ஸ்தானங்கள் ஜாதக ரீதியாக இரண்டு ஸ்தானங்கள். ஒன்று ஆறாம் பாவகம், மற்றொன்று எட்டாம் பாவகம். பனிரெண்டு பாவகங்களில் ஒரு நெகட்டிவ் பிளேஸ்ன்னு சொல்லி சொன்னா ஆறு எட்டு என்று சொல்லலாம். ஆக இந்த ஆறாம் பாவகத்தையும் குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ரிஷப மனையில் அமர்ந்து ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆறாம் பாவகம் என்பது கடன், பகை, நோய், எதிரிகள், வம்பு வழக்குகள், தனக்கு வரக்கூடிய அவமானங்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு இடம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை முதல் கண் ஐந்தாம் பார்வையாக அவர் பார்ப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கடன் சுமைகள் குறையும். அதை தாண்டி எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, மறைமுகமான சதி, இல்லை நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களே நமக்கு நெகட்டிவா இருக்கிறாங்க, இல்லை நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு எதிர்மறையான ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களாலதான் என்னுடைய உத்தியோகம் இன்னைக்கு ஒரு சில சிக்கல்ல இருக்கு அப்படி நினைக்கக்கூடிய எந்த துறையில இருந்தாலும் எதிரிகள், அந்த ஒரு எதிரிகளுடைய ஒரு ஆதிக்கம் கம்மியாகும். உங்களுடைய எண்ணம் செயல்படும், உங்களுடைய ஒரு வைராக்கியம் செயல்படும், நீங்க எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வலிமையை குரு பகவான் கொடுப்பார். அதே போல ஒரு மனிதனுக்கு பாருங்க, எவ்வளவு இருந்தாலும் நோய் இல்லாம இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வது போல் உங்களுடைய தேக ஆரோக்கியம் பலப்படும். நோய்கள் எதுவாக இருந்தாலும் எந்த வகையில பாதிச்சிருந்தாலும் இனி இதுக்கான ஒரு தீர்வு கிடைச்சது அப்படிங்கக்கூடிய தேக ஆரோக்கியம் பலம் பெறும். அதை தாண்டி மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது கடன். இந்த கடன் கணிசமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பகவான் கொடுப்பார். ஆறாம் பாவகம் செயல் இழக்கின்றது, ஆறாம் பாவகம் வலிமை பெறுகின்றது, சுபத்தன்மை அடைகின்றது. ஆக இப்ப பாருங்க, உங்களுடைய ராசியில் ஆறாம் பாவகத்தில் கேது பகவானுடைய அமர்வு இருந்தாலும் குரு பகவானது பார்வையின் மூலம் மிகப்பெரிய ஆறாம் பாவகம் வலிமை பெறுகின்றது. ஆக கடன், பகை, நோய், எதிர்ப்பு, வழக்குகள் இருந்து கூட நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். அதை தாண்டி எட்டாம் பாவகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நெகட்டிவை கொடுக்கக்கூடியது, தன்னுடைய சுய மரியாதை கெடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் என்று சொல்கின்றோம். மேஷராசி என்பவர்களுக்கு எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக மனையில் குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே மேஷராசி என்பவர்களுக்கு தனஸ்தானத்தில் இரண்டாம் பாவகத்தில் குரு அமர்கின்றார். அவரது நேரடி பார்வையாக எட்டாம் பாவகத்திற்கு கிடைக்கின்றது. இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களால நீங்க தடங்கள் ஆனீங்களோ, எந்தெந்த காரியங்கள்லாம் நீங்க செய்ய முடியாம தடுமாறி நின்னீங்களோ அந்த காரியங்கள் இந்த நேரத்துல கண்டிப்பாக செய்வீங்க. அதே போல உங்களுடைய அவமானங்கள் எல்லாமே வெகுமானங்களா மாறும். யார் முன்னாடி நீங்க அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி நீங்க சாதிச்சு காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவார். எட்டாம் பாவகம் தடங்களை நிவர்த்தி பண்ணும். குரு பகவானது பார்வையின் மூலம் எட்டாம் பாவகமும் சுபத்தன்மை அடைகின்றது. அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில ஆயுள் ஆரோக்கியத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் எட்டாம் பாவகம். அதனால தேக ஆரோக்கியம் எந்த வகையில பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். குடும்பத்துல நடக்கின்ற சுபகாரியங்கள் தடங்களா கண்டிப்பாக மாற்றம் வரும். அதே போல தொழில் தடைகள் விலகும். அதே போல ஒரு மண்ணு மனை வாங்க முடியல எங்களால, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு வர முடியல, நிலையான சொத்துக்கள் எங்களுக்கு இல்லை, கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். அதே போல உங்களுடைய எண்ணம் செயல்படும். ஒரே வார்த்தையில சொல்லலாம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. அதை தாண்டி இந்த குரு பகவான் பாருங்க, தனது ஒன்பதாம் பார்வையாக மேசராசி நண்பர்களுக்கு பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பத்தாம் பாவகம் என்று சொல்வது தொழில்ஸ்தானம். ஆக கடன் தீரணும், நம்ம பூமி வாங்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும், வீட்டில் சுபகாரியங்கள் செய்யணும், இல்லை ஒரு திருமணம் பண்ணிக்கணும், இல்லை வேலை வாய்ப்புகள் தேடணும் அப்படின்னா கூட மூலாதாரம் பணம் தேவை. இந்த பணம் எங்கிருந்து வரணும் அப்படின்னா பத்தாம் பாவகத்தின் மூலமாக தான் உங்களுக்கு வரணும். பாருங்க, சனி பகவான் பத்தாம் பாவகத்துக்கு அதிபதியாக உங்களுக்கு வருகின்றார். அவர் பதினொன்னாம் பாவகத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பத்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதன் மூலம் தொழில் முறையில பலவிதமான மாற்றங்கள் உண்டு. சார், இதுவரையும் நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், எங்களுக்கான வளர்ச்சி இல்லை. இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுடைய தொழில் மேன்மை அடையும். தொடர்ந்து நாங்கள் முதலீடு போடுறோம், எல்லாமே நஷ்டமாயிருது. கண்டிப்பாக உங்களுடைய நஷ்டங்கள் சரி பண்ணிக்குவீங்க. அதே போல எங்களுக்கு பார்ட்னர் பெரிய லெவல்ல ஒத்து வரல, நிச்சயமாக புதிய பார்ட்னர்கள் உங்களுக்கு அமைவுகள் உண்டு. அதே போல வேலை வாய்ப்புகள் உயர் பதவிக்காக ட்ரை பண்றோம், எங்களுக்கு நடக்கல. குரு பகவான் பார்க்க கோடி பரிவர்த்தனை, உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டி வெளிநாடு போலாம்னு நினைச்சோம், ஆனா எல்லா விதமான முயற்சி எடுத்தோம், தடங்கள் ஆயிருச்சு. கட்டாயம் உங்களுடைய வெளிநாடு பயணம் இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். ஆல்ரெடி நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கான வாழ்வாதாரம் சரியா இல்லை. பதினொன்னாம் பாவகாதிபதி அயல் நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்திற்கு உடையவர். அதனால குரு பகவானது பார்வை பத்தாம் பாவகத்துக்கு விழுவதால் அயல் நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரியான ஒரு முன்னேற்றம், தரமான ஒரு வாழ்க்கை, தகுதியான ஒரு வளர்ச்சி, நிலையான செல்வம், நிம்மதியான ஒரு வாழ்வு அப்படிங்கிற ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகின்றார். ஆக பத்தாம் பாவகம் என்பது பலம் பெறும் பொழுது எந்த துறையில நீங்க ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுடைய உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். மேசராசி நண்பர்களே, நீங்க இருக்கிற இடத்துல உண்மையா இருக்கணும், நாம யதார்த்தமா இருக்கணும், மற்றவங்களுக்கு கஷ்டம் தராம இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஆனா கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ரீதியா நீங்க எல்லாமே இழந்து பலவிதமான வாய்ப்புகள் அமைஞ்சும் கூட சரியா பயன்படுத்திக்க முடியாம கஷ்டத்துல தான் இருந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சியையும் அதே போல கடன் சுமைகள் தீர்வும், சுபகாரியங்கள் நடக்கிறதும், வேலை வாய்ப்புகள் அமையிறதும், பொருளாதாரத்துல வளர்ச்சிகள் அடையிறதும், அதை தாண்டி உத்தியோக முன்னேற்றங்களும் இந்த ஆண்டு குரு பகவான் பரிபூர்ணமாக கொடுக்கின்றார். இந்த குரு பயிற்சி மேசராசி நண்பர்களுக்கு எண்பது சதவீதம் பலம் பொருந்தி இருக்கின்றது என்பது நம்ம ஜோதிடத்துல கணிக்கிறோம். ஆக இந்த குரு பயிற்சியை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பல மடங்கு முன்னேற்றம் அடைய எல்லாம் வல்ல சிவனை மனதார வேண்டி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சி என்பதை இதன் மூலம் நாம் தெரியப்படுத்துகிறேன். அதே போல குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஒரு சில மேசராசி நண்பர்களுக்கு இது பரிபூர்ணமா பலன் கிடைக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு பகவான் நெகட்டிவான பிளேஸ்ல இல்லாம இருக்கணும். அதே போல இந்த ஆறு எட்டு ஒன்பதாம் பத்தாம் பாவகத்தில் ஒரு சுபகிரகங்களுடைய அமர்வு இருந்தால் இது இன்னும் மிகப்பெரிய ஒரு வலிமை கொடுக்கும். நம்ம கோச்சாரப்படி குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்தாலும் கூட தனஸ்தானத்தில் ஏதாவது ஒரு பாவிகள் இருந்தாலோ அல்லது வந்து ஒரு பாவகிரகங்களுடைய ஒரு பார்வை இருந்தாலோ இந்த பலன்கள்ல ஒரு மாற்றம் வரும். ஆக இந்த குரு பயிற்சியின் பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்திநாதன், அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பிளஸ் ராசிக்கு அதிபதிகள் பலம் பெற்று இருக்க வேண்டும். ஆக இந்த குரு பெயர்ச்சியின் பலனை முழுமையா நமக்கு துல்லியமா கிடைக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை உங்களுடைய பரிபூர்ண ஆஸ்தான ஜோதிடர்கள் இருந்தா அவங்க கிட்ட கொடுத்து பாருங்க. இல்ல எங்களுக்கு இதுவரையும் எந்த ஒரு தெளிவான பலன் இங்க யாரும் சொல்லலை அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கான துல்லியமான பலன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய பலனை எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு இந்த gurupeyarchi பலன் மூலம் மென்மேலும் அடுத்த அடி எடுத்து வைத்து உங்க வாழ்க்கையை ஒரு வெற்றி நிலைக்கு கொண்டு வரத்துக்கு அடிப்படையாக அதை பயன்படுத்துங்க. மேசராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.